தமிழகத்தின் வரலாற்றில் ஒரு அரசன் தன் உடல் குறைபாட்டை தன் பெயராகவே சூடிக்கொண்டான். கரிகால் சோழன். கரிகால் என்றால் கருகிய கால் என்று பொருள். ஒரு இளவரசன் தன் உடலில் ஏற்பட்ட காயத்தை மறைக்காமல் அதையே தன் அடையாளமாக ஏற்றுக்கொண்டான். இது தோல்வியின் அறிகுறியல்ல, இது வெற்றியின் அறிவிப்பு. சாதாரண மனிதர்கள் தங்கள் குறைபாடுகளை மறைக்க முயல்கிறார்கள். ஆனால் மகத்தான தலைவர்கள் தங்கள் வலிகளையே தங்கள் வலிமையாக மாற்றுகிறார்கள். கரிகாலன் அப்படிப்பட்ட மனிதன். அவன் வாழ்ந்த காலம் கிறிஸ்து பிறந்து இருநூறு ஆண்டுகள் கழித்த காலம், இரண்டாம் நூற்றாண்டு, சங்க காலத்தின் பொற்காலம். அக்காலத்தில் தமிழகம் மூன்று பெரும் வம்சங்களால் ஆளப்பட்டது. சேர, சோழ, பாண்டிய நாடுகள். அவற்றில் சோழ நாடு ஒப்பீட்டளவில் சிறியதாக இருந்தது. வடக்கில் வலிமையான பல்லவர்கள், தெற்கில் பலம் பொருந்திய பாண்டியர்கள், மேற்கில் செல்வச் செழிப்பான சேரரின் நாடு. இந்த மூன்று பெரும் சக்திகளுக்கு இடையில் சோழ நாடு தன் இடத்தை தேடிக் கொண்டிருந்தது. ஆனால் இந்த சிறிய சோழ நாட்டில் பிறந்த ஒரு இளவரசன் தமிழக வரலாற்றையே மாற்றிவிடுவான் என்பதை அப்போது யாரும் நினைத்திருக்கவில்லை. அவன் பெயர் கரிகாலன், இளஞ்சேட்சென்னி என்ற சோழ மன்னன் மகன். கரிகாலனை பற்றி நாம் அறிவதெல்லாம் சங்க இலக்கியங்களிலிருந்துதான். இவை கற்பனை கதைகள் அல்ல. இவை அக்கால புலவர்கள் நேரில் பார்த்து அனுபவித்து எழுதிய பதிவுகள். பட்டினப்பாலை, பொருணராற்றுப்படை, புறநானூறு, பதிற்றுப்பத்து இந்த நூல்களில் கரிகாலன் வாழ்கிறான். மாமூலனார் என்ற புலவர் பட்டினப்பாலையை பாடினார். நல்லந்துவனார் பொருணராற்றுப்படையை இயற்றினார். இவர்கள் கரிகாலனின் அவையில் இருந்தவர்கள். அவனுடைய போர்களை நேரில் கண்டவர்கள். அவனுடைய ஆட்சியை அனுபவித்தவர்கள். இன்று நாம் பார்க்கப் போவது இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமையான ஒரு வீரனின் உண்மைக் கதை. இது கற்பனை அல்ல, இது வரலாறு. கரிகாலனின் வாழ்வில் மிக முக்கியமான நிகழ்வு வெங்கை நதிக்கரையில் நடந்த யுத்தம். அது ஒரு சாதாரண போர் அல்ல, அது தமிழக வரலாற்றின் திருப்புமுனை. கற்பனை செய்து பாருங்கள். ஒரு பக்கம் ஒன்பது அரசர்களின் கூட்டுப்படை, பல்லாயிரம் வீரர்கள், யானைகள், குதிரைகள், தேர்கள். மறுபக்கம் ஒரு இளம் வீரன், ஒரு காலில் நடக்க முடியாதவன், யானை மீது அமர்ந்து போரிடுகிறான். யார் வெல்வார்கள் என்று யாரும் சந்தேகப்படவில்லை. அத்தனை பேரும் நினைத்தார்கள் ஊனமுற்ற இளவரசன் தோற்றுப்போவான் என்று. ஆனால் அன்று கடந்தது வேறு. வெங்கை நதிக்கரை சிவந்தது. ஒன்பது அரசர்களின் கூட்டணி சிதறியது. கரிகாலன் வெற்றி பெற்றான். அன்று முதல் தமிழகத்தின் வரலாறே மாறிவிட்டது. சோழ சாம்ராஜ்யம் எழுச்சி பெற்றது. இது அவன் வெற்றி கதையின் தொடக்கம் மட்டுமே. அவன் பயணம் இன்னும் நீளமானது, இன்னும் சுவாரஸ்யமானது. அவனுடைய வாழ்க்கை நமக்கு சொல்லித்தரும் பாடங்கள் இன்றைக்கும் பொருத்தமானவை.
இளஞ்சேட்சென்னி என்ற சோழ மன்னன் தன் நாட்டை விரிவாக்க கனவு கண்டவன். அவன் ஆட்சிக் காலத்தில் சோழ நாடு சிறியதாக இருந்தாலும் அதன் எதிர்காலம் பிரகாசமானதாக இருந்தது. காவிரி நதிக்கரையில் செழிப்பான வயல்கள், திறமையான விவசாயிகள், உழைக்கும் மக்கள். ஆனால் வலிமையான இராணுவம் இல்லை. பலம் பொருந்திய எதிரிகள் சுற்றிலும். இளஞ்சேட்சென்னிக்கு ஒரு மகன் பிறந்தான். அவன் பெயர் தொடக்கத்தில் கரிகாலன் என்று இல்லை, அது பிற்காலத்தில் வந்த பெயர். இளவரசன் சிறுவனாக இருந்தபோது அவன் வீரத்திலும் படிப்பிலும் சிறந்து விளங்கினான். அவன் வளர்ந்த காலம் அமைதியான காலமல்ல. அரசியல் சதிகள், போர்கள், கலகங்கள் நிறைந்த காலம். சோழ அரண்மனையில் அமைதியின்மை நிலவியது. சிற்றரசர்கள் சோழ மன்னன் மீது கிளர்ச்சி செய்தார்கள். அண்டை நாடுகள் சோழத்தை பலவீனப்படுத்த திட்டமிட்டார்கள். உள்நாட்டு எதிரிகள் கூட சோழ அரச குடும்பத்தை வீழ்த்த சதி செய்தார்கள். இந்த குழப்பமான சூழலில்தான் இளவரசன் வளர்ந்தான். பட்டினப்பாலை என்ற சங்க நூல் ஒரு சம்பவத்தை குறிப்பிடுகிறது. அது இளவரசனின் வாழ்வையே மாற்றிய சம்பவம். எதிரிகள் அவர்கள் வெளிநாட்டு எதிரிகளா அல்லது உள்நாட்டு துரோகிகளா என்பது தெளிவாக சொல்லப்படவில்லை. சோழ அரண்மனைக்குள் புகுந்தனர். அவர்களது நோக்கம் இளவரசனை கொல்வது, சோழ வம்சத்தின் எதிர்காலத்தையே அழிப்பது. இரவு நேரம். அரண்மனையில் திடீரென குழப்பம், கூச்சல் சத்தம், போர் சத்தம். இளவரசன் தூங்கிக் கொண்டிருந்த அறைக்குள் எதிரிகள் நுழைந்தார்கள். காவலர்கள் சண்டையிட்டார்கள். ஆனால் எதிரிகள் அதிகம். இளவரசனை காப்பாற்ற முயன்ற வீரர்கள் பலியானார்கள். அந்த குழப்பத்தில் இளவரசன் தப்பிக்க முயன்றான். அவன் ஓடினான். எதிரிகள் பின்தொடர்ந்தார்கள். சரியாக என்ன நடந்தது என்பது வரலாற்றில் தெளிவாக இல்லை. ஆனால் பட்டினப்பாலை சொல்கிறது, அரண்மனை தீப்பிடித்தது. அந்த தீயில் இளவரசனின் கால் கடுமையாக காயமடைந்தது. சிலர் சொல்கிறார்கள் அவன் கால் தீயில் எரிந்தது என்று. வேறு சிலர் சொல்கிறார்கள் எதிரிகளுடன் சண்டையிட்ட போது அவன் காயமடைந்தான் என்று. எது எப்படியோ இளவரசனின் கால் பயங்கரமாக காயமடைந்தது. அவன் தப்பித்து உயிர் பிழைத்தான். ஆனால் அவனது உடலில் என்றுமே மறையாத அடையாளம் பதிந்துவிட்டது. ஒரு இளவரசனுக்கு உடல் குறைபாடு வருவது என்பது சாதாரண விஷயமல்ல. அக்காலத்தில் ஒரு அரசன் உடல் ரீதியாக பலம் பொருந்தியவனாக இருக்க வேண்டும் என்பது முக்கியமாக கருதப்பட்டது. போரில் வாள் ஏந்த முடியாதவன், குதிரையில் சவாரி செய்ய முடியாதவன் எப்படி ஒரு நாட்டை ஆள முடியும்? அரண்மனையில் கிசுகிசு பேச்சுகள் தொடங்கின. சிலர் சொன்னார்கள், இந்த இளவரசன் அரசனாக பொருத்தமற்றவன் என்று. வேறு யாரையாவது இளவரசனாக அறிவிக்க வேண்டும் என்று. சோழ அரச குடும்பத்தில் குழப்பம் நிலவியது. ஆனால் இளவரசன் வேறு மாதிரி நினைத்தான். அவன் தன் குறைபாட்டை ஒரு தோல்வியாக ஏற்றுக்கொள்ளவில்லை. மாறாக அதை ஒரு சவாலாக எடுத்துக்கொண்டான். அவன் இன்னும் கடுமையாக பயிற்சி எடுத்தான். வாழ்வீச்சு, வில்வித்தை, போர் உத்திகள் எல்லாவற்றிலும் தேர்ச்சி பெற்றான். ஒரு காலில் நிற்க முடியாவிட்டாலும் அவன் யானை மீது அமர்ந்து போரிடக் கற்றுக்கொண்டான். குதிரை ஏற முடியாவிட்டாலும் தேரில் நின்று போரிடும் திறமையை வளர்த்து கொண்டான்.
அவன் மிக முக்கியமாக செய்த காரியம், தன் குறைபாட்டை மறைக்காமல் அதையே தன் பெயராக ஏற்றுக்கொண்டான். கரிகால், கருகிய கால். இது ஒரு அறிவிப்பு, ஒரு சவால். உலகத்திற்கு அவன் சொன்னான், ஆம், என் கால் காயமடைந்து விட்டது, ஆனால் என் துணிவு காயமடையவில்லை, என் திறமை குறையவில்லை, என் உறுதி மாறவில்லை. என் பெயரே என் குறைபாட்டை நினைவுபடுத்தட்டும், ஆனால் என் செயல்கள் என் வலிமையை நிரூபிக்கட்டும். இது ஒரு மனோதத்துவ போர் உத்தி. எதிரிகள் அவனை பார்த்தபோது அவனது குறைபாட்டை பார்ப்பார்கள், அவன் பலவீனமானவன் என்று நினைப்பார்கள். ஆனால் போர்க்களத்தில் அவர்கள் உணர்வார்கள் அவன் எந்த சாதாரண வீரனும் அல்ல என்பதை. அவனது பெயர் அவனது பலவீனத்தை காட்டினாலும் அவனது வாள் அவனது வலிமையை காட்டும்.
கரிகாலன் இளவரசனாக இருந்தபோதே அவன் திறமை சுற்றிலும் பேசப்பட்டது. இளம் வயதிலேயே அவன் சிறிய போர்களில் வெற்றி பெற்றான். அவனது தந்தை இளங்கேட்சென்னி இறந்தபோது கரிகாலன் சோழ நாட்டின் அரசனானான். அவனுக்கு வயது இருபதுகளின் தொடக்கத்தில் இருந்திருக்கலாம். ஆனால் ஒரு இளம் அரசன், அதுவும் ஊனமுற்ற அரசன் பட்டம் ஏற்றதும் எதிரிகள் தங்கள் வாய்ப்பை பார்த்தார்கள். சோழ நாட்டை சுற்றிலும் இருந்த சிற்றரசர்கள் ஒன்று கூடினார்கள். பதினோரு அரசர்கள் கூட்டணி அமைத்தார்கள். அவர்களது நோக்கம் இந்த இளம் அரசனை வீழ்த்துவது, சோழ நாட்டை பங்கு போட்டுக் கொள்வது. பொருநராற்றுப் படை என்ற சங்க நூல் இந்த கூட்டணியை விவரிக்கிறது. பதினோரு அரசர்களில் ஒன்பது பேர் நேரடியாக போரிடுவதற்கு தங்கள் படைகளுடன் வந்தார்கள். அவர்களுடைய படைகள் பலம் பொருந்தியவை. யானைகள், குதிரைகள், காலாட்படை எல்லாம் சேர்ந்து பல்லாயிரம் வீரர்கள். அவர்கள் கூடிய இடம் வேங்கை நதிக்கரை. வேங்கை நதி என்பது இன்றைய தென்பெண்ணை நதி. கரிகாலனுக்கு செய்தி வந்தது, பெரும் படை தன்னை எதிர்க்க வருகிறது என்று. அவனுடைய அமைச்சர்கள் கவலைப்பட்டார்கள். எதிரிகள் அதிகம், நமது படை குறைவு, சமாதானம் பேசலாம் என்று சிலர் பரிந்து வைத்தார்கள். ஆனால் கரிகாலன் வேறு முடிவெடுத்தான். அவன் சொன்னான், நாம் போரிடுவோம், வெற்றி அல்லது மரணம், நடுவில் எதுவும் இல்லை. கரிகாலன் ஒரு திறமையான போர் தளபதி. அவன் முதலில் செய்தது எதிரிகளைப் பற்றி தகவல் சேகரித்தல். அவர்களுடைய எண்ணிக்கை எவ்வளவு, அவர்கள் எங்கு முகாமிட்டிருக்கிறார்கள், அவர்களுடைய பலவீன புள்ளிகள் என்ன, அவர்களுக்கிடையில் ஒற்றுமை உண்டா? அவன் கண்டுபிடித்தான், ஒன்பது அரசர்கள் ஒன்றாக இருந்தாலும் அவர்களுக்கிடையில் நம்பிக்கை முழுமையாக இல்லை. ஒவ்வொருவரும் தனக்கு அதிக பங்கு வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அவர்களுடைய ஒருமைப்பாடு மேலோட்டமானது. இரண்டாவது, அவன் வேங்கை நதி பகுதியின் புவியியல் அமைப்பை படித்தான். நதி எங்கு திரும்புகிறது, எங்கு ஆழமாக இருக்கிறது, எங்கு மேடு பள்ளங்கள் இருக்கின்றன, இந்த தகவல்களெல்லாம் போரில் முக்கியம்.
மூன்றாவது, அவன் தன் படையை புத்திசாலித்தனமாக அமைத்தான். அவனுடைய யானைப்படை பலம் பொருந்தியது. அதை முன்னணியில் வைத்தான். குதிரைப்படையை பக்கவாட்டில் நிறுத்தினான். காலாட்படையை மூன்று அடுக்குகளாக பிரித்தான். முதல் அடுக்கு வில்லாளர்கள், இரண்டாவது அடுக்கு வேல் வீரர்கள், மூன்றாவது அடுக்கு வாள் வீரர்கள். நான்காவது, அவன் ஒரு தந்திரோபாயம் வகுத்தான். எதிரிகள் நினைக்கும் இடத்தில் நாம் தாக்காமல் அவர்கள் எதிர்பாராத இடத்தில் தாக்குவோம். எதிரிகளின் பலம் அவர்களுடைய எண்ணிக்கை, நமது பலம் நமது திட்டமிடல் மற்றும் வேகம். போர் தொடங்கியது விடியற்காலத்தில். கரிகாலன் தன் யானை மீது அமர்ந்திருந்தான். அவனது கையில் வாள், அவனது கண்களில் தீ. அவன் தன் வீரர்களிடம் சொன்னான், இன்று நாம் எழுதப்போவது வரலாறு. இந்த போர் நமது எதிர்காலத்தை தீர்மானிக்கும். வெற்றி பெற்றால் சோழ நாடு ஒரு சாம்ராஜ்யமாக உயரும். தோற்றால் சோழ நாடு இல்லாமல் போகும். எனவே வெற்றியே நமது ஒரே வழி. முதல் தாக்குதலை எதிரிகள் தொடங்கினார்கள். அவர்களுடைய காலாட்படை முன்னேறியது. எண்ணிக்கையில் அதிகம், ஆர்வத்தில் உறுதி. அவர்கள் நினைத்தார்கள், இளம் அரசன் பயந்து ஓடிவிடுவான் என்று. ஆனால் கரிகாலன் நகரவில்லை. அவன் காத்திருந்தான். எதிரிகள் நெருங்கி வரும்போது அவன் ஒரு சமிக்கை செய்தான். உடனே அவனது வில்லாளர்கள் அம்புகளை பொழிந்தார்கள். வானம் கருத்தது அம்புகளால். எதிரிகளின் முதல் வரிசை விழுந்தது. ஆனால் எதிரிகள் பின்வாங்கவில்லை. அவர்களுடைய இரண்டாவது வரிசை முன்னேறியது. இப்போது அவர்கள் வேகமாக ஓடி வந்தார்கள். கரிகாலன் இன்னொரு சமிக்கை செய்தான். அவனது யானைப்படை முன்னேறியது. பூமி அதிர்ந்தது யானைகளின் கால்களால். யானைகள் எதிரிப்படையின் மீது பாய்ந்தன. எதிரிகள் சிதறினார்கள். குழப்பம் நிலவியது. அவர்களுக்கிடையில் பத்தொன்பது அரசர்கள் வெவ்வேறு கட்டளைகள் பிறப்பித்தார்கள். ஒருவர் சொன்னார், முன்னேறுங்கள். இன்னொருவர் சொன்னார், பின்வாங்குங்கள். மூன்றாம் அவர் சொன்னார், பக்கவாட்டில் தாக்குங்கள். இந்த குழப்பமே அவர்களுடைய தோல்வியின் தொடக்கம். கரிகாலன் இந்த குழப்பத்தை கண்டான். அவன் உடனே தன் குதிரைப்படையை அனுப்பினான். குதிரைப்படை பக்கவாட்டிலிருந்து எதிரிகளை தாக்கியது. இப்போது எதிரிகள் மூன்று திசைகளிலும் தாக்குதலை சந்தித்தார்கள். முன்னால் யானைகள், பக்கவாட்டில் குதிரைகள், மேலே அம்புகள். பட்டினப்பாலை சொல்கிறது, வேங்கை நதி சிவந்தது இரத்தத்தால், போர்க்களம் நிறைந்தது உடல்களால். பத்தொன்பது அரசர்களில் சிலர் மாண்டார்கள் போரில், சிலர் தப்பிக்க முயன்றார்கள். ஆனால் கரிகாலனின் வீரர்கள் அவர்களை பிடித்தார்கள். போர் முடிந்தது மதியத்திற்கு முன்பே. கரிகாலன் வெற்றி பெற்றான், பெரும் வெற்றி. ஆனால் இது வெறும் இராணுவ வெற்றி அல்ல, இது ஒரு அரசியல் அறிக்கை. இது சொல்கிறது, சோழ நாடு இனி சிறிய நாடு அல்ல, இது ஒரு சக்தி, இது ஒரு சாம்ராஜ்யம். கரிகாலன் இனி சாதாரண அரசன் அல்ல, அவன் ஒரு சக்கரவர்த்தி. வேங்கை போருக்குப் பிறகு கரிகாலனின் புகழ் தமிழகம் முழுவதும் பரவியது. புலவர்கள் அவனை பற்றி பாடினார்கள், மக்கள் அவனை பற்றி பேசினார்கள், எதிரிகள் அவனுக்கு பயந்தார்கள், நண்பர்கள் அவனை மதித்தார்கள்.
வேங்கை போரில் கரிகாலன் ஆயிரக்கணக்கான வீரர்களை கைதிகளாக பிடித்தான். அவர்களில் சிலர் சிற்றரசர்கள், சிலர் தளபதிகள், பெரும்பாலானவர்கள் சாதாரண படைவீரர்கள். இந்த கைதிகளை என்ன செய்வது என்பது முக்கியமான கேள்வி. அக்காலத்தில் வழக்கம் என்ன? போர்க்கைதிகளை கொன்றுவிடுவது அல்லது அடிமைகளாக்குவது. ஆனால் கரிகாலன் வேறு முடிவெடுத்தான். அவன் ஒரு புரட்சிகர யோசனையை செயல்படுத்தினான். பட்டினப்பாலை சொல்கிறது, கரிகாலன் இந்த கைதிகளை கொல்லவில்லை, அவர்களை அடிமைகளாக்கவில்லை, மாறாக அவர்களை ஒரு மாபெரும் திட்டத்தில் பயன்படுத்தினான். அந்த திட்டம் காவிரி நதியின் மீது அணை கட்டுவது. இது ஒரு மேதையின் சிந்தனை. ஏன்? முதலாவதாக, இந்த கைதிகள் வேலை செய்வார்கள், அவர்கள் உழைப்பார்கள். இரண்டாவதாக, அவர்கள் உழைப்பதால் சோழ நாடு பயன்பெறும். காவிரி அணை விவசாயத்திற்கு உதவும். மூன்றாவதாக, இந்த கைதிகள் தங்கள் நாடுகளுக்கு திரும்பும்போது சோழ நாட்டின் வலிமையையும் நாகரிகத்தையும் பற்றி சொல்வார்கள். காவிரி அணை கட்டும் திட்டம் பிரம்மாண்டமானது. ஆயிரக்கணக்கான தொழிலாளர்கள் தேவை, மாதக்கணக்கில் உழைப்பு தேவை, நிறைய பொருட்கள் தேவை. கரிகாலன் இந்த திட்டத்தை கவனமாக திட்டமிட்டான். அவன் சிறந்த பொறியாளர்களை அழைத்தான். நதி எங்கு நேராக பாய்கிறது, எங்கு வளைகிறது, எங்கு ஆழமாக இருக்கிறது, எங்கு மண் வலுவாக இருக்கிறது, இந்த தகவல்களெல்லாம் சேகரிக்கப்பட்டன. பின்னர் அணை கட்டும் வேலை தொடங்கியது. போர்க்கைதிகள் முதலில் கல்லெடுக்கும் வேலை செய்தார்கள். பெரிய பெரிய கற்களை குவாரிகளிலிருந்து எடுத்தார்கள். பின்னர் அந்த கற்களை நதிக்கரைக்கு கொண்டு வந்தார்கள். பின்னர் அந்த கற்களை அடுக்கி அணை கட்டினார்கள். இது கடினமான வேலை, வெயிலில் உழைப்பு, கனமான கற்களை சுமத்தல். ஆனால் கரிகாலன் உறுதியாக இருந்தான். அவன் வேலையை மேற்பார்வை செய்தான். அவன் தானே சில நேரங்களில் வேலைக்களத்திற்கு வந்தான். தொழிலாளர்களை ஊக்குவித்தான். பட்டினப்பாலை சொல்கிறது, அணை கட்டும் வேலை பல மாதங்கள் நடந்தது. ஆனால் இறுதியில் மாபெரும் அணை காவிரி நதியின் மீது நின்றது. இது வெறும் கல் அணை அல்ல, இது தமிழக வரலாற்றில் ஒரு பொறியியல் அதிசயம். இந்த அணையால் என்ன நடந்தது? காவிரி நதியின் நீர் கட்டுப்படுத்தப்பட்டது. வெள்ளக்காலத்தில் நீர் சேமிக்கப்பட்டது. வறட்சி காலத்தில் நீர் விடப்பட்டது. இதனால் விவசாயம் செழித்தது. நெல், கரும்பு, பருத்தி பல பயிர்கள் வளர்ந்தன. மக்கள் வசதியாக வாழ்ந்தார்கள். சோழ நாடு செல்வச் செழிப்பாக மாறியது.
வேங்கை போரின் வெற்றிக்குப் பிறகு கரிகாலன் தன் கனவை நோக்கி நகர்ந்தான். அந்த கனவு ஒரு பெரும் சோழ சாம்ராஜ்யம்.
அவன் படை நடத்தல்களைத் தொடங்கினான். ஒவ்வொன்றாக சுற்றிலும் இருந்த சிற்றரசர்களை வெற்றி கொண்டான். முதலில் அவன் வடக்கு நோக்கி படையெடுத்தான். தொண்டை நாடு, அதாவது இன்றைய வட தமிழகம், அவனுடைய கட்டுப்பாட்டுக்குள் வந்தது. அங்கிருந்த சிற்றரசர்கள் கரிகாலனுக்கு அடிபணிந்தார்கள். அவர்கள் கப்பம் செலுத்த ஒப்புக்கொண்டார்கள். பின்னர் அவன் தெற்கு நோக்கி திரும்பினான். பாண்டிய நாட்டின் சில பகுதிகளை கைப்பற்றினான். பாண்டிய அரசன் கவலைப்பட்டான். அவன் சமாதானம் கேட்டான். கரிகாலன் ஒப்புக்கொண்டான். ஆனால் நிபந்தனைகளுடன். பாண்டிய நாடு சோழ நாட்டின் மேலாதிக்கத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும். மேற்கு நோக்கி சேர நாட்டுடன் கரிகாலனுக்கு சிக்கல்கள் இருந்தன. சேர அரசன் வலிமையானவன். அவனுடைய நாடு செல்வச் செழிப்பானது. மசாலா வர்த்தகத்தில் அவர்கள் சிறந்திருந்தார்கள். ஆனால் கரிகாலன் சேர நாட்டை நேரடியாக தாக்கவில்லை. மாறாக வர்த்தக உறவுகளை ஏற்படுத்தினான். இது புத்திசாலித்தனமான நடவடிக்கை. போர் செலவாகும், வர்த்தகம் லாபகரமானது. கரிகாலனின் கனவில் கடல் முக்கியமானது. அவன் உணர்ந்தான், நிலத்தில் மட்டும் வலிமை இருந்தால் போதாது, கடலிலும் வலிமை இருக்க வேண்டும். அக்காலத்தில் கடல் வர்த்தகம் மிக முக்கியம். இலங்கை, தென்கிழக்கு ஆசியா, சீனா, ரோம் இவையெல்லாம் கடல் வழியாகத்தான் இணைக்கப்பட்டன. கரிகாலன் ஒரு வலுவான கடற்படையை உருவாக்கினான். பெரிய பெரிய கப்பல்கள் கட்டப்பட்டன. சிறந்த மாலுமிகள் பயிற்றுவிக்கப்பட்டார்கள். இந்த கடற்படை இரண்டு நோக்கங்களுக்கு உதவியது. ஒன்று, வர்த்தக கப்பல்களை காப்பாற்றுவது. இரண்டு, எதிரிகளின் கடல்வழி தாக்குதல்களை தடுப்பது. Poompuhar என்ற நகரம் கரிகாலன் காலத்தில் மிகப்பெரிய துறைமுகமாக மாறியது. இது இந்தியாவின் கிழக்கு கடற்கரையில் மிக முக்கியமான துறைமுகம். இங்கிருந்து கப்பல்கள் புறப்பட்டன. இங்கு கப்பல்கள் வந்து சேர்ந்தன. பட்டினப்பாலை விவரிக்கிறது. Poompuhar துறைமுகத்தில் வெளிநாட்டு வணிகர்கள் குவிந்தார்கள். ரோமானியர்கள் தங்கம் கொண்டு வந்தார்கள். அவர்கள் வாங்கிச் சென்றவை மிளகு, இஞ்சி, துணிகள், முத்துக்கள். சீன வணிகர்கள் பட்டு கொண்டு வந்தார்கள். அவர்கள் வாங்கிச் சென்றவை மசாலா பொருட்கள். அரேபிய வணிகர்கள் குதிரைகள் கொண்டு வந்தார்கள். அவர்கள் வாங்கிச் சென்றவை நெல், துணிகள். இந்த வர்த்தகத்தால் சோழ நாட்டின் கருவூலம் நிரம்பியது. தங்கம், வெள்ளி குவிந்தன. செல்வச் செழிப்பு பெருகியது. சங்க இலக்கியங்கள் குறிப்பிடுகின்றன, கரிகாலன் இலங்கை மீதும் கண் வைத்திருந்தான். இலங்கை மிக முக்கியமான இடம். அங்கிருந்து இந்தியாவின் மற்ற பகுதிகளுக்கும் தென்கிழக்கு ஆசியாவிற்கும் செல்லலாம். இலங்கையில் முத்துக்கள் கிடைத்தன, விலைமதிப்பற்ற கற்கள் கிடைத்தன. கரிகாலன் இலங்கை மீது படையெடுத்தானா என்பது தெளிவாக இல்லை. ஆனால் சில வரலாற்றாசிரியர்கள் நம்புகிறார்கள், அவன் இலங்கையின் வடக்கு பகுதிகளை தன் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தான் என்று.
இலங்கை அரசன் கரிகாலனுக்கு கப்பம் செலுத்தினான் என்றும் சிலர் சொல்கிறார்கள். இது உண்மையா இல்லையா என்பது உறுதிப்படுத்தப்படவில்லை. ஆனால் ஒன்று தெளிவு, கரிகாலனின் ஆட்சி காலத்தில் சோழ நாடு ஒரு பெரும் சக்தியாக மாறியது. வடக்கிலிருந்து தெற்கு வரை, கிழக்கு கடலிலிருந்து மேற்கு மலைகள் வரை கரிகாலனின் செல்வாக்கு பரவியது. கரிகாலன் ஒரு போர் வீரன் மட்டுமல்ல, அவன் ஒரு திறமையான நிர்வாகியும் கூட. அவன் உணர்ந்தான், போர் மூலம் நாட்டை வெல்லலாம், ஆனால் நல்ல நிர்வாகம் மூலம் மட்டுமே நாட்டை காக்க முடியும். அவன் பல நிர்வாக சீர்திருத்தங்களை செய்தான். முதலில் அவன் நாட்டை மாவட்டங்களாக பிரித்தான். ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் ஒரு நிர்வாகி நியமிக்கப்பட்டான். அந்த நிர்வாகி அந்த பகுதியின் சட்டம் ஒழுங்கு, வரி வசூல், நீதி ஆகியவற்றை பார்த்துக் கொள்வான். ஆனால் அவன் சுதந்திரமாக செயல்பட முடியாது. அவன் கரிகாலனுக்கு பொறுப்பு. இரண்டாவதாக, அவன் வரிமுறையை மறுசீரமைத்தான். அக்காலத்தில் விவசாயிகள் தங்கள் விளைச்சலில் ஒரு பங்கை வரியாக செலுத்த வேண்டும். ஆனால் இந்த வரிமுறை நியாயமாக இல்லை. சில பகுதிகளில் அதிக வரி, சில பகுதிகளில் குறைந்த வரி. கரிகாலன் இதை சரி செய்தான். அவன் ஒரு நிலையான வரி விகிதத்தை அறிவித்தான். வளமான நிலத்திற்கு அதிக வரி, குறைந்த வளமான நிலத்திற்கு குறைந்த வரி. மூன்றாவதாக, அவன் நீதி முறையை வலுப்படுத்தினான். ஒவ்வொரு மாவட்டத்திலும் நீதிமன்றங்கள் நிறுவப்பட்டன. நீதிபதிகள் நியமிக்கப்பட்டார்கள். மக்கள் தங்கள் குறைகளை இந்த நீதிமன்றங்களில் சொல்லலாம். இது ஒரு புரட்சிகர அடி. அக்காலத்தில் பெரும்பாலான நாடுகளில் அரசனே நீதி வழங்குவான். ஆனால் கரிகாலன் ஒரு தனி நீதிமுறையை உருவாக்கினான்.
நான்காவதாக, கரிகாலன் சாலைகளை அபிவிருத்தி செய்தான். அவன் உணர்ந்தான், ஒரு நாடு வளர வேண்டுமானால் அங்கு நல்ல சாலைகள் இருக்க வேண்டும். சாலைகள் மூலம் வர்த்தகம் வளரும். சாலைகள் மூலம் இராணுவம் வேகமாக நகரும். சாலைகள் மூலம் மக்கள் இணைவார்கள். கரிகாலன் முக்கிய நகரங்களை இணைக்கும் சாலைகளை கட்டினான். இந்த சாலைகள் நன்கு திட்டமிடப்பட்டவை, அகலமானவை. இருபுறமும் மரங்கள் நடப்பட்டன. குறிப்பிட்ட இடைவெளியில் ஓய்வு இடங்கள் அமைக்கப்பட்டன. இது பயணிகளுக்கு வசதியாக இருந்தது. ஐந்தாவதாக, அவன் Poompuhar நகரத்தை விரிவாக்கினான். பட்டினப்பாகை இந்த நகரத்தை விரிவாக விவரிக்கிறது. Poompuhar ஒரு திட்டமிட்ட நகரம். தெருக்கள் நேர்கோட்டில் அமைந்திருந்தன. ஒவ்வொரு தெருவும் ஒரே அகலம். வீடுகள் ஒரே மாதிரியான முறையில் கட்டப்பட்டன. நகரம் பல பகுதிகளாக பிரிக்கப்பட்டது. ஒரு பகுதி அரசியல் நிர்வாகத்திற்கு, இன்னொரு பகுதி வர்த்தகத்திற்கு, மூன்றாவது பகுதி குடியிருப்புக்கு, நான்காவது பகுதி கோயில்களுக்கு. நகரத்தில் நல்ல கழிவுநீர் வசதி இருந்தது. தண்ணீர் வழங்கும் முறை சிறப்பாக இருந்தது. தீ விபத்துகளை தடுக்க நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டன. இது அக்காலத்தின் நவீன நகர திட்டமிடல்.
கரிகாலன் கலை மற்றும் இலக்கியத்தை விரும்பினான். அவன் புலவர்களை ஆதரித்தான். அவனுடைய அரண்மனையில் ஒரு புலவர் சபை இருந்தது. இந்த சபையில் தமிழகத்தின் சிறந்த புலவர்கள் இடம்பெற்றார்கள். மாமூலனார் பட்டினப்பாலையை பாடியவர். நல்லந்துவனார் பொருநராற்றுப்படையை இயற்றியவர். கபிலர் புறநானூற்றில் பாடல்கள் பாடியவர். இந்த புலவர்கள் அனைவரும் கரிகாலனின் அவையில் இருந்தார்கள். கரிகாலன் இந்த புலவர்களுக்கு நல்ல ஊதியம் கொடுத்தான். அவர்களுக்கு நிலம் தானமாக கொடுத்தான். அவர்களுக்கு மரியாதை அளித்தான். ஏன் அவன் இப்படி செய்தான்? ஏனென்றால் அவன் புரிந்து கொண்டான், வாள் மூலம் நாட்டை வெல்லலாம், ஆனால் பாடல்கள் மூலம் இதயங்களை வெல்லலாம். போர் வெற்றிகள் தற்காலிகமானவை, ஆனால் இலக்கியம் நிரந்தரமானது. இன்றைக்கு கரிகாலனை பற்றி நாம் அறிவது எல்லாம் இந்த புலவர்களின் எழுத்துக்கள் மூலம்தான். அவனுடைய வெற்றிகள், அவனுடைய ஆட்சி, அவனுடைய கொள்கைகள் இவை எல்லாம் சங்க இலக்கியத்தில் பதிவாகியுள்ளன. கரிகாலன் மறைந்தாலும் அவனுடைய புகழ் இன்றும் வாழ்கிறது இந்த இலக்கியங்களால். கரிகாலன் காலம் சங்க காலத்தின் பொற்காலம் என்று சொல்லலாம். Tamil இலக்கியம் உச்சத்தை தொட்டது. கலை வளர்ச்சியடைந்தது. இசை செழித்தது. நாட்டியம் பரவியது. சிற்பக்கலை வளர்ந்தது. கோயில்களில் சிற்பங்கள் வடிக்கப்பட்டன. அரண்மனைகளில் ஓவியங்கள் வரையப்பட்டன. சந்தைகளில் கவிஞர்கள் பாடினார்கள். கரிகாலன் இந்த கலை வளர்ச்சிக்கு ஆதரவாக இருந்தான். அவன் ஒவ்வொரு ஆண்டும் ஒரு பெரிய கலை விழா நடத்தினான். இந்த விழாவில் புலவர்கள் போட்டியிட்டார்கள். சிறந்த புலவருக்கு பரிசுகள் கொடுக்கப்பட்டன. இது கலைஞர்களை ஊக்குவித்தது. இளம் கலைஞர்கள் தங்கள் திறமையை வெளிப்படுத்தும் வாய்ப்பு கிடைத்தது. கரிகாலனின் இறுதி நாட்களைப் பற்றி வரலாறு அமைதியாக இருக்கிறது. அவன் எப்போது இறந்தான், எப்படி இறந்தான், யாருக்கு அரசாட்சியை ஒப்படைத்தான், இந்த கேள்விகளுக்கு பதிலில்லை. சில வரலாற்றாசிரியர்கள் நம்புகிறார்கள் அவன் போரில் மாண்டான் என்று. வேறு சிலர் சொல்கிறார்கள் அவன் நோயால் இறந்தான் என்று. ஆனால் உறுதியான ஆதாரம் எதுவும் இல்லை. அவனுடைய மறைவு வரலாற்றில் ஒரு புதிராகவே இருக்கிறது. ஆனால் அவன் விட்டுச் சென்ற மரபு மறக்க முடியாதது. காவிரி அணை பல நூற்றாண்டுகள் விவசாயத்தை காப்பாற்றியது. இன்றும் காவிரி டெல்டா வளமானது அந்த அணையின் காரணமாகத்தான். அவன் உருவாக்கிய கடற்படை பிற்காலச் சோழர்களுக்கு அடித்தளமாக அமைந்தது. ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் இவர்கள் கடல் கடந்து படையெடுத்தபோது அவர்கள் பின்பற்றியது கரிகாலனின் கடல் உத்திகளை. Poompuhar நகரம் பல நூற்றாண்டுகள் செழித்தது. அது இந்தியாவின் மிக முக்கியமான துறைமுகங்களில் ஒன்றாக இருந்தது. வெளிநாட்டு பயணிகள் Poompuhar ஐ பற்றி வியப்புடன் எழுதினார்கள். அதன் செல்வச் செழிப்பை, அதன் அழகை, அதன் ஒழுங்கை பாராட்டினார்கள். கரிகாலனின் நிர்வாக முறைகள் பிற்காலச் சோழர்களால் பின்பற்றப்பட்டன. மாவட்ட முறை, வரிமுறை, நீதிமுறை இவையெல்லாம் கரிகாலன் காலத்தில் உருவானவை. பிற்காலச் சோழர்கள் இவற்றை மேம்படுத்தினார்கள். ஆனால் அடிப்படை கரிகாலனிடமிருந்துதான் வந்தது. இதுதான் வரலாற்றின் மிகப்பெரிய முரண்பாடு.
ஊனமுற்றவன் என்று கேலி செய்யப்பட்டவன் தமிழக வரலாற்றின் மாபெரும் அரசர்களில் ஒருவனானான். அவன் பெயரே அவன் குறைபாட்டை சுட்டிக்காட்டியது. கரிகால், கருகிய கால். ஆனால் அந்த பெயரே இன்று வலிமையின் சின்னம், வீரத்தின் அடையாளம், உறுதியின் சாட்சி. எதிரிகள் நினைத்தார்கள், இந்த ஊனமுற்ற இளவரசன் ஆட்சி செய்ய முடியாது என்று. ஆனால் அவன் வெறும் ஆட்சி மட்டும் செய்யவில்லை, அவன் ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்கினான். அவன் வெறும் போர்களை மட்டும் வெல்லவில்லை, அவன் மக்களின் இதயங்களை வென்றான். கரிகாலன் நமக்குச் சொல்லித்தரும் பாடம் எளிமையானது, ஆனால் சக்தி வாய்ந்தது. உன் குறைபாடுகளை உன் பெயராக்கு, அவற்றை மறைக்க வேண்டாம், அவற்றை ஏற்றுக்கொள், பின்னர் அவற்றை வென்றுவிடு. உன் வலிகளையே உன் வலிமையாக மாற்று. இன்று நாம் காவிரிக்கரையில் நின்று பார்த்தால் அந்த நதியின் ஒவ்வொரு அலையும் நமக்கு கரிகாலனின் கதையைச் சொல்கிறது. ஒரு மனிதன் எப்படி தன் வலிகளை தாண்டி, எப்படி தன் குறைபாடுகளை மீறி, எப்படி வரலாற்றை மாற்றினான் என்பதை. கரிகாலன் மறைந்து கிட்டத்தட்ட இரண்டாயிரம் ஆண்டுகளாகிவிட்டன. ஆனால் அவன் கனவு இன்னும் உயிர்ப்புடன் இருக்கிறது. அவன் உருவாக்கிய அணை இன்னும் நிற்கிறது. அவன் கட்டிய நகரங்கள் இன்னும் வாழ்கின்றன. அவன் பாடிய புலவர்கள் இன்னும் பாடப்படுகிறார்கள். வரலாறு அவனுடைய இறுதியை மறைத்துவிட்டது. ஆனால் அவனுடைய மரபை மறைக்க முடியவில்லை. ஏனென்றால் சில மனிதர்கள் தங்கள் காலத்தை தாண்டி வாழ்கிறார்கள். அவர்கள் நினைவுகளாக மட்டுமல்ல, உத்வேகமாகவும் வாழ்கிறார்கள். கரிகால் சோழன் அப்படிப்பட்ட மனிதன். அவன் ஒரு அரசன் மட்டுமல்ல, அவன் ஒரு சின்னம், துணிவின் சின்னம், உறுதியின் சின்னம், மனித மனதின் அழியாத வலிமையின் சின்னம். இன்று மாலை நேரம் காவிரி நதிக்கரையில் நின்று பாருங்கள். சூரியன் மறையும் போது நதி தங்க நிறமாக மாறும். அந்த தண்ணீரில் இன்னும் கரிகாலனின் கனவுகள் பாய்கின்றன. அந்த அலைகளில் இன்னும் அவன் உறுதி ஒலிக்கிறது. இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன் ஒரு மனிதன் இந்த கரையில் நின்றான். அவன் கால் காயமடைந்திருந்தது. ஆனால் அவன் கனவு காயமடையவில்லை. அவன் உடல் குறைபாடு இருந்தது. ஆனால் அவன் மனம் குறைபாடு இல்லாததாக இருந்தது. அவன் எதிரிகளால் சூழப்பட்டிருந்தான். ஆனால் அவன் நம்பிக்கையால் பலப்படுத்தப்பட்டிருந்தான். அவன் பெயர் கரிகால் சோழன். அவன் கதை முடிந்துவிட்டது. ஆனால் அவன் பாடம் தொடர்கிறது. அந்த பாடம் எளிது. உன் குறைபாடுகள் உன் விதி அல்ல, அவை உன் சவால். அந்த சவாலை எதிர்கொள், அதை வென்றுவிடு. உன் வலியை உன் வலிமையாக மாற்று. இந்த பாடத்தை உலகம் மறக்கவில்லை. இந்த பாடத்தை நாம் மறக்க மாட்டோம். கரிகால் சோழன் ஒரு கருகிய காலுடன் வந்தவன், ஆனால் ஒரு பிரகாசமான மரபுடன் சென்றவன். அவன் கதை இங்கு முடிகிறது. ஆனால் அவன் உத்வேகம் என்றும் தொடர்கிறது. நன்றி. உன் குறைகளை உன் பெயராக்கு, அவை உன் வலிமையாக மாறும். கரிகால் சோழனின் வாழ்க்கையிலிருந்து.
இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் Tamil வரலாற்று ஆவணப்படங்களுக்கு பெல் ஐகானை அழுத்துங்கள். உங்கள் கருத்துக்கள் மற்றும் பரிந்துரைகளை கமெண்ட் செக்ஷனில் பகிருங்கள். அடுத்து எந்த வரலாற்று நபரை பற்றி வீடியோ வேண்டும் என்று சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் அண்ட் சப்ஸ்கிரைப்.